அடுத்தபடியாக நவீன மனிதர்களின் தலைவர் தோழர் பாலாஜி சுப்பராயன் அவர்கள் உரையாற்றுவார்.
நண்பர்களுக்கு வணக்கம். மோடி ஒரு மிகச்சிறந்த நிர்வாகி. மோடி இந்த நாட்டை முன்னேற்றி இருக்கிறார். சர்வதேச அளவில் நமக்கு நல்ல பெயர் வாங்கி கொடுத்திருக்கிறார் அப்படின்னு ஒரு சிலர் சொல்றாங்க. இல்லை, மோடி பொருளாதார ரீதியாக நம்மளை பின்னுக்கு இழுத்திருக்கிறார். மோடி ஆட்சிக்கு மோடி ஆட்சியை விட்டு போனால் கூட அடுத்து ஆட்சிக்கு வருபவர்கள் மோடியின் தவறுகளை சரி செய்ய குறைந்தது இருபது வருடம் ஆகும்னு நிர்மலா சீதாராமனோட கணவர் பரகலா பிரபாகர் சொல்றார். சரி, இப்ப எதுதான் உண்மை? மோடி உண்மையிலேயே நம்மை முன்னேற்றி இருக்கிறாரா இல்லையா? எதை நம்புறது? யார் சொல்றதை நம்புறது? நம்ம யார் சொல்றதையும் நம்ப வேண்டாம். நம்ம கிட்டயே மொபைல் போன் இருக்கு, நம்மளே தேடி டேட்டா எடுத்தோம்னா தெரிஞ்சுட்டு போகுது. நான் உங்களுக்காக தேடி சில டேட்டா எடுத்து வச்சிருக்கேன், அதைய உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன், நீங்க கேட்கலாம். முதல்ல ஒரு நாடு முன்னேறிடுச்சா இல்லையாங்கிறத எதை வச்சு முடிவு பண்ண முடியும்? அந்த நாட்டுல தொழில் நல்லா இருக்கணும். அந்த தொழில் நல்லா இருந்ததுன்னா மொத்த உற்பத்தி, மொத்த உள்நாட்டு உற்பத்தி அதிகமாகும். அதனால ஒரு நாடு முன்னேறிட்டுதா இல்லையா அப்படிங்கிறதனோட முதல் அடையாளம் மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் சராசரி விகிதம். எந்த விகிதத்துல அது வளர்ந்துட்டு இருக்குது, G D P growth rate, average G D P growth ரேட்னு சொல்லுவாங்க. அது எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். அந்த டேட்டாவை நான் உங்களுக்காக எடுத்து வச்சிருக்கேன், உங்களுக்கு படிக்கிறேன். மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல அந்த ஜிடிபியோட வளர்ச்சி விகிதம் ஆறு புள்ளி ஏழு ஆறு சதவீதமா இருந்தது. இப்ப மோடி ஆட்சியில அது அஞ்சு புள்ளி ஏழு ஒன்னு சதவீதமா குறைஞ்சிருக்கு. அப்போ பொருளாதார ரீதியா மோடி நம்ம பின்னோக்கி இழுத்திருக்காருன்னு அர்த்தம். அடுத்தது எதை வச்சு நாடு முன்னேறிக்குதா இல்லையான்னு பார்க்கலாம். அந்த நாட்டுல இருக்க எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருக்கணும். அந்த நாட்டுல இருக்க எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருந்ததுன்னா அந்த நாடு முன்னேறி இருக்குதுன்னு அர்த்தம். இப்ப வேலையற்றோர் சதவீதத்துல எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மன்மோகன் ஆட்சியில வேலையற்றோர் சதவீதம் அஞ்சு புள்ளி நாலு நாலு. இதே மோடி ஆட்சியில ஆறு புள்ளி அஞ்சு ஏழு. இப்ப இதுக்கு முன்னாடி பேசின தோழர் ஈஸ்வரன் சொன்னது மாதிரி வருடத்துக்கு ரெண்டு கோடி வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்து வந்தாரு. ஆனால் இருக்கிற வேலையும் புடுங்கிட்டு போயிட்டாருங்கிறது தான் இந்த புள்ளி விவரம் நமக்கு சொல்லுது. அடுத்தது இந்த நாட்டில் இருக்கிற ஏழைகள் எவ்வளவு, எத்தனை பேர் வறுமையில் இருக்காங்க அப்படிங்கறத பார்த்து அந்த நாடு முன்னேறிடுச்சா இல்லையான்னு நம்ம சொல்ல முடியும். இப்ப அந்த வறுமையில் எப்படி இருக்குன்னு பார்த்தா, உலக பட்டினி குறியீடுல மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல இந்தியா ஐம்பத்தஞ்சாவது இடத்துல இருந்தது. ஆனா இப்போ நூத்தி பதினொன்னாவது இடத்துக்கு போயிருச்சு. நாட்டுல இருக்க வறுமை அதிகரிச்சிருக்கு. அப்போ பொருளாதார ஜிடிபி வளர்ச்சி விகிதத்திலையுமே மோடி ஃபெயில் ஆயிட்டார்.
வேலை வாய்ப்பற்றோர் சதவீதத்திலையும் மோடி ஃபெயில் ஆயிட்டார். பட்டினி குறியீடு, அதாவது வறுமையை மேம்படுத்துறதுலையும் ஃபெயில் ஆயிட்டார். சரி, இப்ப இந்த இடத்து இந்த ஃபெயில் ஆனதெல்லாம் எங்க வச்சு அவர் சரி பண்றாரு? இதை சொன்னா உங்களுக்கு தெரியும். பெட்ரோலுக்கு மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல ஒன்றிய அரசின் வரி ஒன்பது ரூபாய் இருபத்தி எட்டு காசு. இன்னைக்கு மோடி ஆட்சி காலத்துல பெட்ரோலுக்கு ஒன்றிய அரசோட வரி இருபத்தி ஏழு ரூபாய் தொண்ணூறு காசு. அப்போ அவரு தப்பு பண்ணி இழந்ததை எல்லாம் நம்ம கிட்ட வரியா போட்டு வசூல் பண்றாருங்கிறது இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரி, நம்ம கிட்ட வரி வசூல் பண்றாரே, இந்த பெரிய பெரும் பணக்காரர்கள் இருக்காங்க இல்லைங்க, உலக பணக்கார தரவரிசையில் இருக்க அதானி, அம்பானி, அவங்க கிட்ட இருந்து என்ன வாங்குறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல முப்பத்தி மூணு புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் வரி போட்டிருந்தாங்க கார்பரேட்டுகளுக்கு. ஆனா இன்னைக்கு மோடி ஆட்சி காலத்துல அதை இருபத்தி ரெண்டு சதவீதமா குறைச்சிட்டாங்க. இதை வெறுமனே சதவீதமா மட்டும் பார்க்க கூடாது நண்பர்களே. ஏன்னா ஒவ்வொரு சதவிகிதமும் ஐம்பதாயிரம் கோடிக்கு சமம். அப்படின்னா மோடி வந்து கார்பரேட்டுகளுக்கு விட்டு கொடுத்தது எவ்வளவுன்னா ஆறு லட்சம் கோடிகள். நம்ம கிட்ட பெட்ரோல்ல போட்டு வசூல் பண்ணிட்டு அவங்களுக்கு விட்டு கொடுத்துட்டு இருக்காரு நண்பர்களே. இது போக கடைசியா உங்களுக்கு இன்னொரு தகவல் சொல்ல விரும்புறேன். திருப்பூரோட தொழில் நிலை வந்து மிக மோசமா இருக்கு. தமிழ்நாட்டிலே எல்லாரும் திருப்பூரா ஒரு உதாரணமா சொல்லுவாங்க, எப்ப போனாலும் வேலை கிடைக்கும், எந்த கதவுகளிலும் வேலைக்கு ஆள் வேண்டும் அப்படின்னு ஒரு போர்டு தொங்கிட்டே இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு நிலைமை மாறிடுச்சு. நாற்பது சதவீதத்துக்கு மேல தொழில் இல்லைங்க. ஏன் இப்படி ஆச்சு? அதுக்கு ஒரு காரணம் இருக்குது நண்பர்களே. மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல பங்களாதேஷ்ல இருந்து ஆயத்த ஆடை இறக்குமதி பண்றதுக்கு பன்னெண்டு சதவீதம் கவுண்டர் வெயிலிங் டியூட்டி அப்படின்னு போட்டிருந்தாங்க. மோடி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஜிஎஸ்டி இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது அந்த பன்னெண்டு சதவீதத்தை தூக்கிட்டார். அது தூக்குனதுனால அவர் தூக்குனதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் மொத்தம் எட்டாயிரத்தி ஐநூறு கோடிகளுக்கு அங்கிருந்து ஆடைகளை இறக்குமதி செஞ்சிருக்காங்க. அப்படி அந்த எட்டாயிரத்தி ஐநூறு கோடிகள் அது அனைத்துமே இந்தியால உற்பத்தி ஆக வேண்டிய ஆடைகள். அது அனைத்தையும் பங்களாதேஷிலிருந்து இறக்குமதி பண்றதுக்கு வழிவகை செஞ்சு கொடுத்தாரு மோடி. ஏன்னா அவருடைய நண்பர்களான அம்பானிகளுக்கும் அதானிகளுக்கும் உதவி செய்வதற்காக. இப்ப உங்க முன்னாடி துல்லியமான புள்ளி விவரங்களை கொடுத்திருக்கேன். இந்த புள்ளி விவரங்கள் அனைத்தும் ஆதாரபூர்வமானதுங்கிறத இங்க ஆணித்தரமா சொல்லிக்கிறேன். இப்போ நீங்க முடிவு பண்ணலாம் யாருக்கு வாக்களிக்கிறதுன்னு சொல்லிட்டு. மோடிக்கு வாக்களிக்கணுமா இந்த ஆதாரங்களை பார்த்ததுக்கு அப்புறமுமே, இல்ல மோடிக்கு ரகசிய கூட்டணி வச்சிருக்கிற அதிமுக வாக்களிக்கணுமா? நண்பர்களே, இந்த நீங்கள் வாக்களிக்கும் முன் இந்த புள்ளி விவரங்களை சிந்தித்து பார்த்து வாக்களிக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.